வணக்கம். இன்றைய பயனுள்ள குறிப்புகள் பகுதியில் ஆன்மீக குறிப்பு பார்க்கலாம். என்னென்னா, நம்ம கடவுளை வழிபடும் போது கடவுளோட நாமங்களை சொல்லி ஜெபிப்போம். ஜெபித்து அவரோட மந்திரங்களை உச்சரிப்போம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம கடவுளோட நாமங்களை உச்சரிக்கிற இடத்த பொறுத்து அதற்கான பலன்கள் வேறுபடுறதா நம்ம பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. அது அந்த வகையில் எந்த இடத்துல வழிபட்டால் எந்த அளவுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீட்டின் பூஜை அறையில் வழிபடும் போது ஜெபிக்கும் போது பத்து மடங்கு பலன் கிடைக்கும். வனம் கா வனத்தில் இருக்கிற கடவுளை வழிபடும் போது நூறு மடங்கு பலன் கிடைக்கும். குளக்கரையில் வழிபடும் போது ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும். ஆற்றங்கரை ஓரமாக வழிபடும் போது லட்சம் மடங்கு பலன் கிடைக்கும். மலை உச்சியில் வழிபடும் போது கோடி மடங்கு பலன் கிடைக்கும். கோவிலில் வழிபடும் போது இரண்டு கோடி மடங்கு பலன் கொடுக்கும். அம்மன் அதாவது அம்பிகை சன்னதியில் வழிபடும் போது பத்து கோடி மடங்கு பலன் கொடுக்கும். சிவன் சன்னதியில் வழிபடும் போது பல கோடி மடங்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம வழிபடுறத இடத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பலனோட அளவுகளை நம்ம பெ ஆன்றோர்கள் பெரியோர்கள் வ வடிவமைச்சு நமக்கு அறிவுரையாக சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.